கலைவாணருடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளை எடுத்து வைத்துக் கொண்டு பார்த்தால்தான் நான் சொல்லும் உண்மையை விளக்க முடியும். இங்கே சில அனுபவங்களை, எக்காலத்திலும் மறக்க முடியாத சில நிகழ்ச்சிகளை உங்கள் முன் எடுத்துரைக்க விரும்புகிறேன். மாயமச்சேந்திரா படத்திற்காக நாங்கள் எல்லோரும் கல்கத்தாவில் தங்கியிருந்தோம். டைரக்டர் ராஜா சந்திரசேகர் தான் படக்கம்பெனி சொந்தக்காரரான PLK எம்காவிற்கும் எங்களுக்கும் இடையில் பாலமாக இருந்தார்.
பணம் வேண்டுமென்றாலும் வேறு எது வேண்டுமென்றாலும் அவர் மூலமாகத்தான் நாங்கள் பெறுவோம். பாடல்களை கிராமபோன் ரெக்கார்டிங்கில் பதிவு செய்ய தீர்மானிக்கப்பட்டது. கலைவாணர், பின்னணி இசைக் கலைஞர்கள் மற்றும் சம்பந்தப்பட்டவர்கள் அந்த பாட்டுப்பதிவுக்காக ஏதும் ஒரு தொகை தங்களுக்கு தரப்பட வேண்டும் என்று கேட்டார்கள். முதலாளி மறுத்துவிட்டார் என்று டைரக்டர் கூறினார். பாடல் பதிவுக்கு எந்த நாள் குறிக்கப்பட்டதோ அதற்கு முதல் நாள் வரை பேச்சு நடந்தது. அதற்கு பயனில்லாமல் போகவே மறுநாள் அந்த பணியில் கலந்து கொள்ள முடியாது என்று கூறிவிட்டார்கள். மறுநாள் விடியற்காலையிலேயே எல்லோரும் எழுந்தார்கள். எழுந்தார்கள் அல்ல, எழுப்பப்பட்டார்கள். வேறு யாராலும் அல்ல, கலைவாணரால்தான். என்ன என்று கேட்டார்கள். இன்னைக்கு ரெக்கார்டிங் இல்லே, போக வேண்டாமோ என்றார் கலைவாணர். யாருக்குமே ஒன்றும் புரியவில்லை. நீங்களும் தானே சம்மதித்தீர்கள்? பணம் வாங்காமல் யாருமே வேலை செய்ய மாட்டோம் என்று அவர்களிடம் சொன்னீர்களே, ஏன் இப்போது போகச் சொல்லுகிறீர்கள்? பணம்தான் தரவில்லையே, போனால் அவமானம் இல்லையா? டைரக்டர் கேலி பண்ண மாட்டாரா என்று எல்லோரும் கலைவாணரை பார்த்து கேட்டார்கள். அப்போது கலைவாணர் சொன்ன பதில் இதுதான். நம்ம யாரு கேலி பண்ண போறாங்க? ராஜா சந்திரசேகர் தானே, அவர் நம்மாளுதானே. ஆனால் முதலாளி யார் தெரியுமா? கல்கத்தாக்காரர். நம்மை பற்றி அவருக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டிலிருந்து வரும் கலைஞர்கள், நடிகர்கள் அவர்களுக்கு ஒரு யூனிட்டி கிடையாது, ஒற்றுமை கிடையாது, கட்டுப்பாடு கிடையாது. தமிழ்நாட்டு ஆளுங்க எல்லோருமே இப்படித்தான் இருப்பாங்க என்று எண்ணி இழிவாக பேசினா அந்த கரையை எப்படி துடைக்க முடியும்? முதலில் நாம் செய்ய வேண்டியதை செய்து விடுவோம், அப்புறம் போராடி நம்ம உரிமையை கேட்டுக்கொள்வோம். அதன் பிறகு எல்லோரும் பாடல் பதிவில் கலந்து கொண்டார்கள். நானும் கூட போனேன். நான் பாடப்போனேனா என்று கேட்டுவிடாதீர்கள். ராஜா சந்திரசேகர் கொஞ்சம் தாமதமாக வந்தார். கலைவாணரை பார்த்தவுடனே அவருடைய கண்கள் தெரிவித்த நன்றி இருக்கிறதே, அதை எந்த வார்த்தையாலும் விவரிக்க முடியாது. எது எப்படி இருந்தாலும் பாட்டுப்பதிவில் கலந்து கொள்ள முடியாது என்று சொல்லி கலைவாணருடைய கருத்துப்படி போய் கலந்து கொண்டார்களே, அவர்களுக்கும் எனக்கும் கலைவாணர் ஒரு புரியாத புதிராக தோன்றினார். ஏன் முதலில் போராட்டத்தில் கலந்து கொண்டார்? மற்றவரையும் போராடும்படி சொன்னாரே, ஆனால் பின்பு ஏன் திடீரென்று பாடல் பதிவில் கலந்து கொள்ள வற்புறுத்தினார்? அன்று யாருக்குமே புரியாத ஒரு புதிர்தான் அது. சிலர் இப்படியும் சொன்னார்கள் மறைவாக, கலைவாணர் தான் நல்ல பேர் வாங்கிக் கொள்வதற்காக நம்மை காட்டிக் கொடுத்து விட்டார் என்று. ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு அந்த பாடல் பதிவில் கலந்து கொண்டவர்களுக்கு ஏதோ ஒரு பணம் வந்து சேர்ந்த பிறகுதான் அவர் தனக்காக அப்படி செய்யவில்லை, மற்றவர்களுக்காகவும் தான் செய்தார் என்பதை புரிந்து கொண்டார்கள்.